ஹாய், இன்றைக்கி சண்டே, ஒரு லேசி டே. காலையில் எழுந்திரிச்சு உருளைக்கிழங்கு மசால் பூரி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது பண்ணும்போது எனக்கு பல நினைவுகள் இன்றைக்கி அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு மண்டேயில். இதோட ரெசிப்பியை நான் ஷேர் பண்ண வரல, பட் அந்த நினைவுகளை தான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம வளர வளர எவ்வளோ நம்ம இவால்வ் ஆகுறோம் அப்படிங்கிறது தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தது வந்து ஒரு காம்பவுண்ட் வீடு, 6 வீடு ஒன்றா இருக்கும். அதில் ஃபஸ்ட் வீட்டில் நாங்கள் இருந்தோம். மித்த 5 வீட்டில் இருக்கவங்களும் ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம். எங்கள் அம்மா வந்து ஒரு சிங்கிள் மதர் அண்ட் ஒர்க்கிங் விமனுங்கும் போது அவங்க திருப்பூர் போவாங்க, நானும் திருப்பூர் போவேன் ஸ்கூலுக்கு. போயிட்டு நான் ஈவினிங் வந்துடுவேன். ஆனால் அம்மா வந்து நைட் ஆகிடும் வர்றதுக்கு. ஸோ ஒரு ப்ராவர்ப் கூட இருக்குல்ல, it takes a village to raise a child அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு வில்லேஜே சேர்ந்து வளர்த்தின சைல்டு தான் நான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கும் எனக்கு. இப்போ வரைக்கும் அந்த பழைய வீட்டுக்கிட்ட போனால் எல்லாருமே அவங்க பொண்ணாக தான் என்னை இப்போ வரைக்கும் நினைப்பாங்க. ஸோ எங்கள் அம்மா வர வரைக்கும் நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்ததை விட பக்கத்து வீடுகளில் இருந்தது தான் அதிகம். நம்ம இப்போ நம்ம குழந்தைங்கள வந்து எங்கேயாவது விடணும்னு அவ்வளோ யோசிக்க வேண்டியதாக இருக்குது, சேஃப்டி இஷ்யூஸ் அது இதுன்னு. ஆனால் நான் வந்து என்னோடய சைல்ட்ஹுட்டில் இப்படி தான் இல்லாமல் அப்படி ஊர் சுற்றினேன். எந்த புண்ணியத்தில் நான் வந்து எந்த பெரிய அப்யூஸுக்கும் ஆளாகாமல் வளர்ந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சைல்டு அப்யூஸுங்கிறது எங்கே எப்படி நடக்கும்னே சொல்ல முடியாது. நானும் வந்து ஒரு சிலதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், இல்லாமல் இல்லை. பட் கம்பேரிட்டிவ்லி நல்லா தான் வளர்ந்தேன். எந்த என்ன சொல்கிறது, 100ல் 1-2 ஆட்கள் வந்து அப்படி தான் இருப்பாங்க. பட் மற்றபடி நான் ரொம்ப சேஃபாக வளர்ந்தேன். ஸோ எனக்கு எல்லாமே இந்த அத்தைங்க தான் சொல்லிக் கொடுத்தாங்க. அம்மா வந்து ஒரு மலையாளிங்க போது தமிழ் ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் ஊரில் இந்த பூரியோ சப்பாத்தியோ அதெல்லாம் வந்து அவ்வளோ அதிகமாக செய்ய மாட்டாங்க. நாங்கள் வந்து புட்டு வெள்ளைப்பம் அந்த மாதிரி ஒரு ஜோன்ரா அங்கே போயிடும். ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க தான் சொல்லிக் கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவும் இங்கே வந்து தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னா, இந்த வனிதா ஆரோக்கிய மாசிகான்னு சொல்லி ஒரு 2 மேகசின்ஸ் எப்போவுமே வீட்டில் இருக்கும். இந்த சப்பாத்தி பூரி செய்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அலப்பறை பண்ணுவாங்க எங்கள் அம்மா. இதை ஒரு தடவை உட்காந்து தேய்க்கிறதும், அந்த புக்ஸுக்குள்ளார எல்லாத்தையும் வைக்கிறதும், அதுக்கப்புறம் தனியாக எந்திரிச்சு போய் சுடுறதும், இப்படி தான் நானுமே ஃபஸ்ட்டு பழகினேன். அதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்து வீட்டு அத்தையெல்லாம் வந்து அப்படியே நின்று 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 சுட்டு எடுப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஸ்கில்ஸ் தான் நான் பண்ணுற எல்லாமே. கோலம் போடுறது, பூ கட்டுறது, அப்புறம் இந்த சமையல் எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எங்கள் பக்கத்து வீட்டு அத்தைகள் சொல்லி கொடுத்தது தான் எல்லாமே. ஆட்டாங்கல் அம்மிக்கல் முதல் கொண்டு எல்லாமே அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. என்கிட்ட பல பேர் கேட்குறது, எப்படி இப்படி மல்டி டேலண்டடாக இருக்கீங்க, ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸாக இருக்கீங்க, எல்லாத்துலேயுமே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிலாம் பல பேர் கேட்பாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. பட் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அத்தைங்க தான். ஸோ லைஃப் லாங் நான் வந்து என்கிட்ட இருக்க ஒவ்வொரு திறமையும் நான் வந்து அவங்களுக்கு தான் வந்து ஓஃப் பண்ணுவேன். அண்ட் இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா எனக்கு கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. I think that mattered a lot for me.